ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கறி நாட்டுக்கோழியை எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணி வேக வைக்கிறது அப்படின்னு தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக தண்ணியை வந்து கொதிக்க வச்சு இந்த மாதிரி கோழியை முக்கி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீட்டைகள் எல்லாமே உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இறகுல இருக்கிறது எல்லாமே பிடிச்சி இழுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இன்னும் சின்ன சின்ன பீட்டைகளெல்லாம் அதில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை பொசுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி தீயை வந்து பற்ற வச்சு அதில் வந்து பொசுக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க தண்ணியில். அதுக்கப்புறமா தான் நாம் இப்போ மஞ்சள் பூச போகிறோம். மஞ்சளை கொஞ்சமாக கையில் எடுத்து அந்த கோழி ஃபுல்லாமே அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த கோழியை திரும்ப எடுத்து நீட்டாக தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி தான் வாஷ் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா தான் நாம் இப்போ பீஸ் போட போகிறோம். இந்த மாதிரி சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கசப்பு அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், கருப்பாக இருக்கும். அது வந்து கலங்கிராமல் நீட்டாக நாம் இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பீசஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ ஒரு வெட்டுத்தி வச்சு இந்த பலகையில் வச்சு இந்த சின்ன சின்னதாக கொத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஈஸியாக நாம் வந்து பீஸ் போட்டுடலாம். ஸோ நம்ம பீஸெல்லாம் அரிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நீட்டாக தண்ணியில் வந்து அலசி எடுத்துடணும். எடுத்து தான் நாம் இப்போ குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். ஸோ குக்கரில் வந்து நம்ம எதுக்காக வேக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வந்து ஈஸியாக வேகாது. நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து குக்கரில் வச்சு தான் வேக வச்சு எடுத்துக்கணும். பிராய்லர் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வெந்து கிடச்சிரும். ஸோ குக்கரில் வந்து ஆறு முதல் எட்டு விசிலாவது நம்ம வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து சூப்பராக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதே இதே இதுலேயே நாம் வந்து கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இல்லை அப்படின்னா இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.